சரி, ஓகே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா புது play console வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து ஒரு ஜிமெயில் அக்கௌண்ட் தேவைப்படுது. ஏற்கனவே வந்து மூணு வச்சுருந்துருக்கேன். இது மூணுத்துலேயுமே வந்து அக்கௌண்ட் ஏற்கனவே வந்து டெர்மினேட் ஆகிருக்கு. அதனால் இப்போ வந்து புதுசாக ஒன்று நியூவாக ஒன்று க்ரியேட் பண்ணிக்கலாம். க்ரியேட் நியூ கொடுத்துக்கிறேன். பர்சனல் யூஸ் கொடுத்துக்கிறேன். ஸோ வந்து பேரை டைப் பண்ண சொல்கிறாங்க. பேரை டைப் பண்ணிடலாம். ஏற்கனவே என்னோடய பேரை நான் வந்து கொடுத்துருக்கேன். அதனால் பேரை கொஞ்சம் மாற்றி கொடுப்போம். ஸோ என்ன மாதிரி கொடுக்கலான்னு பார்க்குறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் கொடுக்கணும். ஏதாவது சின்ன தப்பு பண்ணால் கூட ஏற்கனவே நீ அக்கௌண்ட் வச்சிருந்தில்ல, அதனால் இப்போ திரும்பவும் டெர்மினேட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பண்ணி விட்ருவானுங்க. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் கொடுக்கணும். அதுமாதிரி டேட் ஆஃப் பர்த் வந்து உங்கள் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய யாரோட டேட் ஆஃப் பர்த்தை நீங்கள் கொடுத்துக்கலாம். நான் இப்போ என்னோடய தங்கச்சியோட கொடுத்துட்றேன். எதுக்காகன்னு வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய டேட் ஆஃப் பர்த் ஏற்கனவே நான் வந்து கொடுத்துருக்கேன் இல்லையா, அந்த அக்கௌண்ட் டெர்மினேட் பண்ணியிருக்காங்க. அதனால் அந்த அக்கௌண்ட்டோட டேட் ஆஃப் பர்த் இப்போ நான் கொடுக்கல. அதுமாதிரி ஜிமெயில் வந்து இப்போ நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து நம்ம பார்த்து தான் பண்ணணும். நான் ஏன் மொபைல் கையில் வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ வந்து ஆடியோ வந்து இதில் இன்புட் எடுத்துக்க மாட்டேங்குது பிசியில். அதனால் மொபைலில் ரெக்கார்ட் பண்ணிவிட்டு அப்படியே அதோட எடிட் பண்ணிட வேண்டியதான். ஓகே ஓகே வெறும் ஆப்னு கொடுத்தாலே வந்துருச்சு. இப்போ பாஸ்வேர்ட் செட் பண்ணிடலாம். பாஸ்வேர்ட் செட் பண்ணிட்டேன். இப்போ அடுத்து வந்து ஃபோன் நம்பரையும் கொடுத்துட்டேன். ஸோ இப்போ அடுத்து வந்து மொபைலுக்கு வந்து ஓடிபி வந்துருக்கும். அது என்னென்னு பார்த்துட்டு என்ட்ரு பண்ணிடுவோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய ஆட் மோவ் அக்கௌண்ட் இருக்குது பார்த்தீங்களா, ஆட் மோவ், அதில் போய்ட்டு நம்ம ரீஆக்டிவேட் பண்ணிடலாம். ஏன்னா ரெண்டு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணோன்னா கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால் ஏற்கனவே என்கிட்ட ஒன்று இருக்குது. அதை மட்டும் இப்போ நான் வந்து ரீஆக்டிவேட் பண்ணிடுறேன். ரீஆக்டிவேட் பண்ணிவிட்டு ரீஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா திரும்பவும் வந்து அவங்க வெரிஃபை பண்ணிவிட்டு அப்ரூவ் கொடுப்பாங்க. ஸோ என்னடா அது, ஐயோ கேமரா சொதப்புது. சில சமயம் இந்த கேமரா இப்படி தான் சொதப்பி சொதப்பி சொல்லிக்குது. சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னோடய அக்கௌண்ட்டில் வந்து ஜீரோ தான் இருக்குது. முப்பத்தி எட்டு டாலர் ஏற்கனவே இருந்துச்சு. அந்த அக்கௌண்ட்டை டெர்மினேட் பண்ணதுனால மொத்தமாகவே போயிடுச்சு. இப்போ இத்தனை ஆப்ஸ் வந்து நான் ஏற்கனவே வந்து க்ரியேட் பண்ணி publish பண்ணியிருந்தேன். எல்லா ஆப்புமே வந்து டெர்மினேட் ஆயிருச்சு. அதாவது ஒரே ஒரு நான் பண்ணேன், இப்போ சொன்னால் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். ஸோ அந்த ஒரு மிஸ்டேக்கால தான் எல்லா ஆப்புமே வந்து போயிடுச்சு. அந்த மிஸ்டேக்லாம் நீங்கள் வந்து பண்ணாமல் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ புதுசாக வேறு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் கொண்டு வந்திருக்கானுங்க. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் வந்து இருக்கணும். இப்போ நம்ம திரும்பவும் அந்த இன்னொரு பேஜுக்கு போயிடலாம். அக்ரி கொடுத்துக்கலாம்.
ஓடிபி வந்துருச்சு. ஓடிபிலாம் என்ட்ரு கொடுத்துட்டு நம்ம புதுசாக ஒரு கூகுள் க்ரோம் வந்து ஓப்பன் பண்ண போகிறோம். புது டேஷ்போர்ட் உள்ளே போயிட்டு நம்ம அடுத்து play console வந்து நம்ம பே பண்ணிட்டு அதுக்குள்ளார போக வேண்டியது தான். எல்லாத்தையுமே வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். எரர் கொடுக்குது, என்ன எரர்னு தெரில. ஓகே, இது எக்ஸ்டென்ஷன் இருக்குது போல். சரி, ரிமூவ் கொடுத்துடலாம். இதில் நம்ம செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த இந்த கூகுள் பேஜ் ஓப்பன் பண்ணுறப்ப மட்டும் மற்ற கூகுள் வந்து நம்ம இதை ஓப்பன் பண்ணக்கூடாது. மற்ற ஐடியில் இருக்கக்கூடிய அந்த ஒரு க்ரோம் ப்ரௌசர்ஸ் வந்து நம்ம ஓப்பன் பண்ணக்கூடாது. ஏன்னா அப்படி பண்ணோம் அப்படின்னா நம்ம ஐடியை வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க. இப்போ வந்து கூகுளில் வந்து கூகுள் play கன்சோல்னு வந்து சர்ச் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டில் காமிக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணிட்டு உள்ளே போயிடலாம். டாப்பில் இருக்கக்கூடிய google play console உள்ளே போய்க்கலாம். ரீவெரிஃபிகேஷன் பண்ண சொல்கிறாங்க, நெக்ஸ்ட் கொடுத்துக்கலாம். பாஸ்வேர்டு நான் வந்து என்ட்ரு பண்ணிக்கிறேன். இந்த க்ரீன் ஸ்க்ரீன் வந்து லைட்டாக இது பண்ணிக்கிட்டே இருக்குது. உடனே நல்லா தான் இருந்துச்சு. ஸோ இப்போ திடீர்னு இப்படி ஆகிட்டு இருக்குது. இப்போ வந்து ரெக்கவரி இமெயில் வந்து நான் ஆன் பண்ணிக்கிறேன். எல்லாமே ஒரு சேஃப்டிக்கு தான். ஏன்னா இந்த அக்கௌண்ட்டை நம்ப முடியாது, போனாலும் வந்து ஸ்கேமர்ஸ் வந்து ஹேக் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதனால் ஃபோன் நம்பர் கொடுத்துக்கலாம். இந்த இமெயிலுக்கு தேவையான செக்யூரிட்டி பர்பஸ் நம்ம பண்ணி வச்சுருவோம். ஃபோன் நம்பர் கொடுத்து சேவ் பண்ணிக்கலாம். சேவ் கொடுத்துட்டா இப்போ அடுத்து ஆட் ஹோம் அட்ரஸ் கொடுத்துக்கலாம். கிளிக் பண்ணிட்டா இப்போ அட்ரஸை வந்து டைப் பண்ணுவோம். ஓகே, வெறும் பூந்தோட்டம் மட்டும் கொடுத்து சேவ் கொடுத்துக்கலாம். பின்னாடி வேணால் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கிறதா பண்ணிக்கலாம். இப்போ டன் கொடுத்துப்போம். இப்போ டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணிக்கலாம். எல்லாமே ஒரு சேஃப்டி பர்பஸ்க்காக நம்ம ஸ்டார்டிங்கே பண்ணிட்டோம்னா பின்னாடி மறக்காமல் இருக்கும். அதுக்காக பின்னாடி ஒரு வேளை நம்ம மறந்துட்டோம்னா இதை வந்து அப்போ பண்ணிருக்கலாமேன்னு தோணும். இந்தியாவை செலக்ட் பண்ணிவிட்டு ஃபோன் நம்பர் கொடுத்துப்போம். இதில் நீங்கள் ஏற்கனவே யூஸ் பண்ண ஃபோன் நம்பர் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. பண்ணிங்க அப்படின்னா அவ்வளோதான், முடிஞ்சுது. புதுசாக ஒரு சிம், இப்போ நான் யூஸ் பண்ணுற நம்பர் வந்து புது சிம்மு ஏர்டெல், அதனால தான் வந்து இதை இப்போ நான் யூஸ் பண்ணுறேன். இப்போ மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் நோட்டிஃபிகேஷன் வந்துருக்கும். ஓடிபி அதை என்ட்ரு பண்ணிடலாம். ஓகே, வெரிஃபை கொடுத்தாச்சு. இப்போ டன் கொடுத்துருவோம். இப்போ அடுத்து அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணி இப்போ அத்தன்டிகேட்டர் app இருக்குல்ல, அதில் வந்து நம்ம லாகின் பண்ணி ஒரு சேஃப்டிக்கு அதையும் வந்து நம்ம செட்டப் பண்ணி வச்சுக்குவோம்.
அப்படியே இதை வந்து நான் ஸ்கேன் பண்ணிக்கிறேன். ஸ்கேன் பண்ணியாச்சு. எனக்கு தெரிஞ்சு லோட் ஆகிட்டு இருக்கு, வந்துரும்னு நினைக்கிறேன். இந்த ஓடிபி வந்து நம்ம என்ட்ரு பண்ணணும். அடுத்து வெரிஃபை கொடுத்துடலாம். ஓகே, வெரிஃபை ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்து நம்ம பேக் போய்ப்போம். இப்போ அடுத்து பேக்கப் கோட்ஸ் இருக்குது, அதையும் நம்ம டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த அக்கௌண்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம சேஃப்டியாக வச்சுக்கணும், அதுக்கு தான் எல்லாமே பண்ணுறது. இப்போ வந்து டவுன்லோட் பண்ணியாச்சு. டவுன்லோட் ஆகிட்டு இப்போ திரும்பவும் நம்ம பேக் போயிட்டு play கன்சோலுக்குள்ளே போயிடலாம். எல்லாமே பர்ஃபெக்டாக அங்கே முடிச்சாச்சு, அவ்வளோதான். இந்த பேஜை லோடு பண்ணுவோம். லோட் பண்ணால் போயிடும், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த இடத்துல வந்து அண்ட் ஆர்கனைசேஷன் இருக்குது. நான் ஏற்கனவே வந்து கம்பெனி பிஸ்னஸ் தான் செலக்ட் பண்ணேன். நீங்கள் வந்து ப்ராஃபிட் எடுக்காமல் இது பண்ணிங்கன்னா அது பண்ணலாம். அப்படி ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்டு இப்படி கொடுக்கலாம். அப்படி இல்லைனா கவர்மெண்ட்டு ரிலேட்டடாக பண்ணுறீங்க அப்படின்னா கவர்மெண்ட் அது கொடுத்துக்கலாம். நான் ஏற்கனவே ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இதை க்ரியேட் பண்ணப்போ நான் பிஸ்னஸ் தான் கொடுத்துருந்தேன். அதனால் இப்போ திரும்பவும் அந்த பிஸ்னஸே நான் இப்போ செலக்ட் பண்ணிக்கிறேன். இதை வந்து நீங்கள் உங்களுக்கு எது கரெக்டாக இருக்கோ அதை நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கிறது கரெக்டாக இருக்கும். இப்போ நான் வந்து கம்பெனி ஆர் பிஸ்னஸ் அப்படிங்கிறது வந்து இப்போ நான் சூஸ் பண்ணிக்கிறேன். இல்லை நான் ப்ராஃபிட்னா நான் ப்ராஃபிட், இல்லை பிஸ்னஸ்னால் பிஸ்னஸ். அதில் உங்களுக்கு எது விருப்பமோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு கெட் ஸ்டார்டட் கொடுத்தீங்க அப்படின்னா அடுத்த பேஜுக்கு ஓப்பன் ஆகிடும். அடுத்த பேஜில் கீழே கண்டினியூ கொடுத்துங்க. மேலே வந்து கொடுத்துருக்கான் U S D twenty five registration fees வரும்னு சொல்லியிருந்திருக்கான். நம்ம க்ரியேட் பண்ணக்கூடிய இந்த டெவலப்பர் அக்கௌண்ட்டுக்கு வந்து ஒரு பேர் கேட்டிருக்காங்க. நான் ஏற்கனவே கொடுக்காத ஒரு பேராக கொடுக்கணும். அதனால் நம்ம ஏற்கனவே இந்த இமெயிலுக்கு வச்ச பேரே நான் அதை வச்சிடலான்ட்டு இப்போ நினைக்கிறேன். அதே நம்ம வந்து வச்சுருவோம். ஸோ இது நம்ம வந்து பின்னாடி சேஞ்ச் பண்ணுறதுனா கூட நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஏன்னா கீழே வந்து கொடுத்துருக்கான், நம்மளால் வந்து அதை சேஞ்ச் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன இப்போ ஒரு ஃபார்மாலிட்டிக்கு அதை கொடுத்துடலாம். ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு கொடுத்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் போக போகிறோம். கீழே வந்து கிரியேட் ஆர் செலக்ட் பேமெண்ட் ப்ரொஃபைல்னு இருக்குது, அதை நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். ஓகே, கண்டினியூ கொடுத்துடலாம். இப்போ இந்த இடத்துல வந்து ஆஹா, இது என்ன புதுசாக இருக்குது, டியூஎன்எஸ் நம்பரா, இது என்னவென்று தெரியவில்லையே, வித்தியாசமாக இருக்கிறது. ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி கிரியேட் பண்ணப்போ இது மாதிரி காட்டல, இது என்னவா இருக்கும்னு எனக்கு குழப்பமா இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் ரெண்டு வருஷம் முன்னாடி கிரியேட் பண்ணுறப்போ இதெல்லாம் வந்து காட்டல, டேரெக்டாக வந்து நான் கிரியேட் பண்ணிட்டு போயிட்டேன். சரி, பாஸ் பண்ணிக்கிட்டு திரும்பவும் பேக் வந்தாச்சு. நம்ம வேணால் இதை ஸ்டூடெண்ட்டாக கூட நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். பார்ப்போம், வேறு ஏதாவது சேஞ்ச் பண்ணிக்கலாம். என்ன சேஞ்ச் பண்ணுறது? ஓகே, எஜுகேஷ்னல் இன்ஸ்டியூட் வச்சுருக்கேன், அதுக்குன்னு சொல்லி நம்ம செலக்ட் பண்ணி பார்ப்போம் என்ன வருதுன்ட்டு. திரும்பவும் கண்டினியூ கொடுத்துடலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் க்ரியேட் பண்ணுறப்போ இது மாதிரி காட்டல, இப்போ தான் புதுசாக காட்டுது. சரி, அதே பெரிய கூட நெக்ஸ்ட் கொடுத்துப்போம். Create a payment profile click பண்ணிப்போம். கண்டினியூ கொடுத்துக்கலாம். நான் திரும்பவும் அதே கேட்குது. Okay, D N U S nine digit number ஏதோ கேட்குது. சரி, ஓகே, டி அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு கூகுளில் போய்ட்டு நான் சர்ச் பண்ணி பார்க்குறேன் என்னான்ட்டு.
ஓ, இது நைன் டிஜிட் யூனிக் நம்பர். நம்ம பிஸ்னஸ் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறவங்களுக்கு வச்சுக்கணுமா? ஈஸியாக க்ரியேட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இப்போ அதுக்கெலாம் டைம் இல்லை, க்ரியேட் பண்ண முடியாது. இப்போ நான் எதுக்காக இவ்வளோ அவசரப்படுறேன்னு பார்த்தீங்கன்னா, யூஎஸ்டியோட ப்ரைஸ் ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிட்டு போயிட்டு இருக்குது. அதனால தான் எனக்கு தெரிஞ்சு இதை நம்ம க்ரியேட் பண்ணுறதா கூட பண்ணிக்கலாம். கீழே வந்து வெப்சைட் கூட கொடுத்துருக்கானுங்க. சரி, அதை நம்ம அப்புறம் பண்ணிப்போம். வேறு ஏதாவது ட்ரை பண்ணி பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு லோட் பண்ணால் போய்டுன்னு நினைக்கிறேன். இது எரர், ஏன்னா ஸ்டூடெண்ட்லாம் கேட்க மாட்டாங்க, அதாவது இன்ஸ்டிடியூட்டுக்கெலாம் கேட்க மாட்டாங்க. அப்படி இருக்கிறப்போ இது ஏதோ ஒரு எரர் அப்படி வந்திருக்கு. நம்ம என்ன லோட் பண்ணி பார்ப்போம். இப்போ என்ன பண்ணுறது, ஒரே குழப்பமாக இருக்குது. பேக் போய்க்கலாம். இந்த இடத்துல வந்து வேறு எது கொடுத்தாலுமே வந்து இது ஒர்க் ஆகாதுன்னு தான் நினைக்கிறேன். சரி, திரும்பவும் வந்து கம்பெனி ஆர் பிஸ்னஸ் கொடுத்து கெட் ஸ்டார்டட் கொடுத்துடலாம். கண்டினியூ கொடுத்துப்போம். அப்படியே நெக்ஸ்ட் கொடுத்துக்கலாம். பேமெண்ட் ப்ரொஃபைல் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, திரும்பவும் கண்டினியூ கொடுத்துப்போம். ஓ, மாறிட்டு என்ன இப்போ மாறிடுச்சு? அப்படின்னா அது தேவையில்லையோ? என்னங்க இப்போ வாங்குறது, இப்போ கேட்கலையே அது நம்பரு. சரி பரவாயில்ல, நம்ம அதிர்ஷ்டம் ஏதோ ஒன்று வந்துருச்சு. சரி, நம்ம இந்தியாவை செலக்ட் பண்ணிப்போம். இந்தியா கொடுத்தாச்சு. இந்தியாவில் வந்து நம்ம டீட்டெயில் எல்லாத்தையும் நம்ம ஃபில் பண்ணிகிட்டே வந்துடுறோம். ஓகே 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 பேர் வந்து நம்ம கேர்ஃபுல்லாக கொடுக்கணும் இல்லை, அதெல்லாம் யோசிச்சு யோசிச்சு கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா புதுசாக க்ரியேட் பண்ணுறவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அட்ரஸ் எல்லாத்தையும் கொடுத்துட்டு நம்ம அடுத்து ஓப்பன் பண்ணலாம். மொபைல் அப்படி வச்சுருவோம், அது மட்டும் ரெக்கார்டிங் ஆகிட்டே இருக்கட்டும். அடுத்து சிட்டி, சிட்டி கொடுத்தாச்சு. Pincode, state to Tamil Nadu. Okay, save கொடுப்போம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெரிஃபை பண்ண சொல்கிறாங்க ஐடென்டிட்டியை. நெக்ஸ்ட் கொடுத்துப்போம். அட்ரஸ் அங்கே வந்துருச்சு. பின்கோடு இது இமெயில் அட்ரஸா? ஓகே, இமெயில் அட்ரஸ் வந்து ஏற்கனவே நம்ம வச்சிருக்கிறது அப்படியே காப்பி பண்ணி அதை பேஸ்ட் பண்ணிடலாம். டெவலப்பர் இமெயில் அட்ரஸ், இந்த இமெயில் அட்ரஸுக்கு தான் வந்து நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து வரும். அதனால் நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக கொடுத்துங்க. இந்த இமெயில் அட்ரஸுக்கு தான் வந்து சில ஸ்கேமர்ஸ் பசங்கள்லாம் ஃபோன் பண்ணி கான்டாக்ட் பண்ணி இது மாதிரி எங்களோட ஆப்பை உங்கள் உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து நீங்கள் publish பண்ணுங்கள், உங்களுக்கு நாங்கள் மாதம் மாதம் பணம் தரோம்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்கள் நம்பாதீங்க. மேலேயே வந்து கேட்குறாங்க உங்களுக்கு இந்த இமெயிலை பயன்படுத்த விருப்பம் தானேன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கலாம். ஓ, என்ன வெரிஃபை பண்ணுவோம், மறந்துட்டேன். வெரிஃபை பண்ணிடலாம். இமெயில் வந்து வெரிஃபை பண்ணணும். ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி செக் பண்ணிட்டு நீங்கள் கொடுக்குறது நல்லது. இப்போ வந்து வெரிஃபை பண்ணியாச்சு. இப்போ போயிட்டு நெக்ஸ்ட்டு கொடுப்போம். ஓ, உங்களுக்கு வந்து இந்த play console பயன்படுத்தின அனுபவம் இருக்கான்னு கேட்டிருக்காங்க. நமக்கு இருக்குது, இருந்தாலும் இப்போ நம்ம கீழே என்ன இருக்குன்னு ஸ்க்ரோல் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம். ஓகே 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 வெப்சைட் கேட்டிருக்காங்க. நம்மகிட்ட வெப்சைட் இல்லையே. இப்போ இப்போ என்ன பண்ணுறது? வெப்சைட் வேணால் நம்ம இந்த இதுக்கு கன்சோலுக்கு வந்து வெப்சைட் தேவைப்படும் கன்ஃபார்மாக. வெப்சைட் இருந்தால் தான் வந்து நம்ம ஆப்பே publish பண்ணலாம், இல்லைன்னா publish பண்ண முடியாது.
ஏன்னா ப்ரைவேசி பாலிசின்னு சொல்லிட்டு ஒரு பேஜ் நம்ம க்ரியேட் பண்ணோம். அதை க்ரியேட் பண்ணி இதில் நம்ம கொடுத்தா மட்டும்தான் app வந்து அப்ரூவல் பண்ணுவாங்க. ஓகே, இப்போ வந்து எனக்கு அதை அப்படியே காப்பி பண்ணிட்டு எஸ் மட்டும் கொடுத்து பக்கத்தில் அப்படியே I have any experience using play console அந்த எனியை மட்டும் தூக்கிடுவோம். முடிஞ்சுது. சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு போட்டாச்சு. கடந்த ஆறு மாதங்களில் நீங்கள் வந்து கூகுள் அக்கௌண்ட் இந்த play console அக்கௌண்ட் வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திருக்கீங்களான்னு கேட்குறாங்க. இல்லைன்னு சொல்லிவிடுவோம். இல்லை எஸ்ன்னு சொல்லுவோமா? இல்லை இல்லை இல்லைன்னே சொல்லிவிடுவோம். நான் அதுதான் நமக்கு நல்லது. ஏன்னா நான் அவங்க டெர்மினேட் பண்ணிட்டானுங்களே. இப்போ வெப்சைட் கேட்குறாங்க, வெப்சைட் வந்து இப்போ கொடுக்க தேவையில்ல, பின்னாடி நம்ம க்ரியேட் பண்ணிவிட்டு அதை நம்ம வந்து கொடுத்துக்கலாம். எப்படி இருந்தாலும் வெப்சைட் கொடுத்தா தான் ஆப்பே வந்து publish பண்ண முடியும். இப்போ நெக்ஸ்ட்டு கொடுத்துப்போம். அடுத்து நீங்கள் எந்த எத்தனை வகையான ஆப்ஸ் வந்து நீங்கள் இந்த console வந்து publish பண்ண போகிறீங்கன்னு கேட்டிருக்காங்க. நாம் எத்தனை வகையான அதை publish பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு மேலே தான் எப்படி இருந்தாலும். ஏன்னா நான் இதில் வந்து கிட்டத்தட்ட நூறு நூறு ஆப்ஸ் ஆப்ஸ் வந்து நான் publish பண்ணியிருக்கேன் ஏற்கனவே. ஒரு வாட்டி நான் ஒருத்தவனே கஷ்டப்பட்டு அவ்வளோ ஆப்ஸ் வந்து publish பண்ணியிருக்கேன். எல்லாமே வேஸ்ட்டாக தான் போயிட்டு ஒரு பரவாயில்ல. இப்போ வந்து மோர் தேன் டென்னு கொடுத்துருவோம். ஆனால் எப்படியா இருந்தாலுமே வந்து பத்துக்கு மேலே தான் வரும். அடுத்து நீங்கள் வந்து இந்த play கன்சோலை பயன்படுத்தி பணம் சம்பாதிக்க முயற்சி பண்ண போகிறீங்களான்னு கேட்டிருக்காங்க. அந்த மாதிரி திட்டம் உங்களுக்கு இருக்கான்னு கேட்டிருக்காங்க. நிச்சயமாக நிச்சயமாக திட்டம் எனக்கு இருக்குது. உங்கள் ஒத்துழைப்பு இருந்தால் தான் முடியும். எந்த மாதிரின்னு கேட்டிங்கன்னா ஆட்ஸு, இன் ஆப் பர்ச்சேஸு, அப்புறம் சப்ஸ்கிரிப்ஷன், அவ்வளோதான். அது இது போதும்னு நினைக்கிறேன். சரி கொடுத்து வைப்போம். என்னப்பா பெய்டு ஆப்ஸும் கொடுத்து வச்சுருவோம். அடுத்து நீங்கள் இதில் வந்து கீழே இருக்கக்கூடிய கேட்டகரியில் எந்த மாதிரி ஆப்ஸ் வந்து நீங்கள் லான்ச் பண்ண போகிறீங்கன்னு கேட்டிருக்காங்க. நம்ம வந்து நியூஸ் app மட்டும்தான் நமக்கு வரும். எலெக்ஷன் app, கவர்மெண்ட் ஆப்லாம் வந்து லான்ச் பண்ண போகிறது கிடையாது. நீங்கள் வந்து இதை வந்து கேர்ஃபுல்லாக கொடுத்துக்கணும். ஏன்னா இதில் கொடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு நீங்கள் வந்து app publish பண்ணுறப்போ எதுவும் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வராமல் இருக்கும். அதனால் நியூஸ் app மட்டும் நம்ம வந்து கொடுத்துக்கலாம். பேங்க் ரிலேட்டடாக இல்லை வந்து money சம்மந்தமாக ஏதாவது நீங்கள் app வந்து லான்ச் பண்ண போகிறீங்க அப்படின்னா, பர்சனல் லோன் இது மாதிரிலாம் கொடுக்குறீங்க அப்படின்னா, போதைப் பொருள் அதுன்னு டொபாக்கோன்னு கொடுத்துருக்கான். அந்த மாதிரி ஆப்ஸ்லாம் நீங்கள் வந்து publish பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் publish பண்ணி ஆகணும். எல்லாத்தையுமே வந்து பார்த்துங்க. டொபாக்கோ ஆப்ஸா? சரி, நெக்ஸ்ட்டு போய்க்கலாம். நம்மளுடைய கான்டாக்ட் நேம் கேட்குறாங்க. அந்த பேரையே கொடுத்துருவோம். அதில் கான்டாக்ட் நேம் அதே கொடுத்துருவோம். போதும், விக்னேஷ்னே போதும். ஃபுல் பேரை கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, ஏற்கனவே வந்து வச்சுருந்தானேம்பாங்க. இமெயில் அட்ரஸ் வந்து நம்ம அதே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிடுவோம். எங்கே இந்த அக்கௌண்ட்டு? அஜிஜோ மாற்றியாச்சா? ஓகே, காப்பி பண்ணி அப்படியே பேஸ்ட் பண்ணிடலாம். ஓகே, ஏற்கனவே இமெயில் அட்ரஸ் வந்து வெரிஃபை ஆயிடுச்சு. லாங்குவேஜ் நம்ம tamil. Tamil இருக்கா? Tamil இல்லையா? Tamil இல்லாத ஒரு என்னடா அது, Tamil இல்லை போலையே.
இவ்வளோ டெவலப் ஆகி tamil வந்து உங்களுக்கு இன்னும் ஆட் பண்ணவே இல்லையா? சரி, ஹிந்தி இருக்குது, என்ன ஹிந்தி இருக்குது tamil இல்லைங்கிறானுங்க. ஒரு நிமிஷம் நம்ம வேணால் தமிழ்னு இது பண்ணி பார்ப்போம். ஏன்னா தமிழ்னு சொல்லிட்டு நம்ம எழுதுனா கூட வரும். என்ன தமிழ்னு மட்டும் நாடகம் தான் வருது. இது இங்கே tamil வார்த்தை இருக்கும், அப்புறம் காப்பி பண்ணிக்கலாம். அது இருக்குது. ஆ கீழே இருக்க பாருங்க, அதை அப்படியே காப்பி பண்ணிக்கலாம். இதை அப்படியே டைப் பண்ணியே இருந்திருப்பேன். சரி, இப்போ இதை போய்ட்டு பேஸ்ட் பண்ணி பார்ப்போம், வருதான்? வரல. சரி பரவாயில்ல, நம்ம வந்து இங்கிலீஷை செலக்ட் பண்ணிப்போம். மூணாவது இருக்கக்கூடிய இங்கிலீஷை செலக்ட் பண்ணிவிட்டு ஃபோன் நம்பர் திரும்பவும் கேட்டிருக்காங்க. நம்மளை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு ஃபோன் நம்பர் கேட்டிருக்காங்க. இப்போ கொடுக்கக்கூடிய இந்த ஃபோன் நம்பர் வந்து play ஸ்டோரில் வந்து ஷோ ஆகாதுன்னு போட்டிருக்காங்க, காட்ட மாட்டாங்களா அதில். அதனால் பிரச்சனை இல்லை, கொடுத்துப்போம். ஃபோன் நம்பரை கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்துங்க. என்ன அது வரும்? ப்ளஸ்ஸு சேர்க்கணுமா? ஓகே ஓகே, ப்ளஸ் தொண்ணூற்றி ஒன்று சேர்க்கணுமா? ப்ளஸ் தொண்ணூற்றி ஒன்று சேர்த்தாச்சு. இப்போ வெரிஃபை கொடுத்துருவோம். ஃபோன் நம்பருக்கு ஓடிபி வரும், அதை நம்ம இதில் கொடுத்துடலாம். இன்னும் வரலன்னு நினைக்கிறேன். வந்தோடனே நம்ம இதை கொடுத்துருவோம். ஓகே, வந்துருச்சா? அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம நெக்ஸ்ட்டு கொடுத்துப்போம். ஓகே, மூணுத்தையும் நாலுத்தையுமே வந்து நீங்கள் கன்ஃபார்ம் கொடுத்துக்கிறது நல்லது. அதாவது ரெண்டு மஸ்ட்டு கொடுத்தே ஆகணும். நீங்கள் ஃபஸ்ட்டு ரெண்டை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி ஆகணும். அடுத்து ரெண்டை வந்து நீங்கள் சாய்ஸில் விட்டுருந்தா விட்டுடலாம், இல்லை கொடுக்குறதாலும் கொடுத்துக்கலாம். நான் வந்து இப்போ நாலுத்தையுமே கொடுத்துட்டு அடுத்ததுக்கு போவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. இப்போ க்ரியேட் அக்கௌண்ட் அண்டு பே கொடுத்துட்டோம் அப்படின்னா ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் இருபத்தி அஞ்சு டாலர், அதாவது இருபத்தஞ்சி டாலர்னால் நமக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா வரும்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா. நீங்கள் வந்து இன்டர்நேஷ்னல் கிரெடிட் கார்டு இல்லைனா credit card, international debit card இல்லை இன்டர்நேஷ்னல் இல்லை இல்லை கிரெடிட் கார்டு இல்லை இன்டர்நேஷ்னல் டெபிட் கார்டு இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இதில் பே பண்ணலாம். சாதாரண கிரெடிட் கார்டு டெபிட் கார்டு வச்சு பே பண்ண முடியாது. அதனால் இப்போ நான் வந்து ஏற்கனவே நான் வந்து இதில் கிரெடிட் கார்டு வச்சு இது டெபிட் கார்டு வச்சு தான் பயன்படுத்திக்கிறேன். அதனால் வந்து இந்த வாட்டி கிரெடிட் கார்டு வச்சுக்குவோம். நான் வந்து இது பே பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், அக்கௌண்ட் க்ரியேட் ஆயிருச்சு. ரெசிப்ட் வந்து நம்ம நோட்டிஃபி இது இமெயிலுக்கு வந்து மெசேஜ் அனுப்பியிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ வந்து play கன்சோல்குள்ளே போயிடலாம். ஓகே, நம்மளுடைய ஐடென்டிட்டியை வெரிஃபை பண்ண சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆண்ட்ராய்டு மொபைலையும் வந்து வெரிஃபை பண்ண சொல்லியிருக்காங்க. பண்ணிடலாம். ஓகே, அப்லோட் பண்ணுறதுக்கு டாக்குமெண்ட்ஸ் வந்து நிறைய வேணும்னு போட்டிருக்காங்க. அட பாவிகளா, எத்தனை டாக்குமெண்ட்ஸு! நீங்கள் டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே வந்து தயார் பண்ணிவிட்டு நீங்கள் இங்கே வரது கொஞ்சம் கேர்ஃபுல் பெஸ்ட்டாக இருக்கும். அதனால் டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே வந்து சைஸ் கம்மியாக நீங்கள் வச்சுக்கோங்க. அதேமாதிரி பிக்சர்லாம் கொஞ்சம் கரெக்டாக இருக்கணும். என்னென்ன அக்கௌண்ட்லாம் என்னென்ன ஐடிலாம் சப்போர்ட் ஆகும்னு சொல்லி போட்டிருக்காங்க அவனுங்க. பேங்க் ஸ்டேட்மெண்ட் வந்து அறுபது நாளைக்குள்ளே இருக்கணும்னு போட்டிருக்காங்க. Passport, driving licence, PAN card, voter I D, Aadhaar card வந்து நான் சப்போர்ட் கிடையாது. இதில் ஆதார் கார்டு கொடுக்கல. ஸ்டார்ட் வெரிஃபிகேஷன் கொடுத்துடலாம்.
என்ன நான் கொடுக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு டிரைவிங் லைசன்ஸை கொடுத்துருவோம். இல்லை இல்லை வேணாம் வேணாம், என்ன கொடுக்கலாம், ஓட்டர் ஐடி கொடுத்துருவோம். ஏன்னா இப்போ ஓட்டர் ஐடி என்கிட்ட பிஎன்ஜி இது இது நான் ஏற்கனவே ஸ்கேன் பண்ணி வச்சுருக்கேன். அதை அப்படியே நான் இப்போ வந்து அப்லோட் பண்ணிடுறேன். சரி, அப்லோட் கொடுத்துடலாம். நான் வந்து இப்போ என்ன இருக்குதுன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். இல்லைனா திரும்ப போய் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வரணும். ஓகே, இந்தா இருக்குது voter I D. Voter I D upload பண்ணியாச்சு ஃப்ரண்ட் பக்கம். அது மாதிரி பேக் சைடையும் அப்லோட் பண்ணிடலாம். லோடிங் ஆகிட்டு இருக்கிட்டு ஆகட்டும். அவ்வளோ சீக்கிரமாக வந்து வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட் பண்ண மாட்டானுங்க, லேட் பண்ணுவானுங்க. ஆச்சு. ஓ, பேர் கேட்குதா? ஓட்டர் ஐடியில் என்ன பேர் இருக்கோ அந்த பேர் தான் கொடுக்கணும். நீங்கள் வந்து ஓட்டர் ஐடியில் என்ன பேர் இருக்குன்னு பார்த்துருவோம். ஓகே, விக்னேஸ்வரன் தமிழில் இருக்குது. ஓ, இங்கிலீஷ்லேயும் இருக்கா? ஓகே, அப்போ அப்படியே அதை அதே கொடுத்துருவோம். அவ்வளோதான். அப்படி நெக்ஸ்ட் கொடுத்துடலாம். அட்ரஸ் கேட்டிருக்காங்க. அட்ரஸ் ஏற்கனவே கொடுத்தது தான், அப்படியே கொடுத்துருவோம். எல்லாமே அப்படியே தான் இருக்குது. ஓகே, அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்துட்டு, ஓ, அட்ரஸை வெரிஃபை பண்ணுறதுக்கு ஒரு டாக்குமெண்ட்டு publish அப்லோட் பண்ணணுமா? என்ன பண்ணலாம்? டிரைவிங் லைசன்ஸ் இருக்குது, பாஸ்போர்ட் இருக்குது, PAN card, utility bill, phone bill, bank statement. Okay, நம்ம வந்து இப்போ நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை தான் கொடுக்கலாம். பேன் கார்டு கொடுத்துடலாம். பேன் கார்டு கொடுத்துட்டு அதை அப்லோட் பண்ணிடுவோம். உங்கள்கிட்ட எந்த ஒரு இது பில்லு, இபி பில் இருந்தால் கூட நீங்கள் வந்து அதை அப்லோட் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பேங்க் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்றேன் நான். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பேங்க் ஸ்டேட்மெண்ட் ஒரே இதாக போயிடும், அதுக்காக தான். பாஸ்புக்கோட ஃப்ரண்ட் பேஜ் இது. நம்ம இதை அப்லோட் பண்ண போகிறோம். அப்லோட் ஆகிட்டு இருக்குது. அப்லோட் ஆனதுக்கப்புறம் சப்மிட் கொடுங்க. அவசரப்பட்டு சப்மிட் சப்மிட் கொடுத்தீங்கன்னா ஃபெயில்டு ஆகிடும். அதுக்கு தான் கேர்ஃபுல்லாக தான் நம்ம இதை கொஞ்சம் கையாள வேண்டியது இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அந்த ஃபைல் கொஞ்சம் பெருசுன்னு நினைக்கிறேன், அதில் தான் லோடிங் ஆக லேட் ஆகுது. முடிஞ்ச அளவுக்கு ஃபைல்லாம் சின்னதாக இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கும். சரி, சப்மிட் கொடுத்துடலாம். ஓகே, வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் ஆகிட்டு இருக்கான். இன்னும் ஒரு சில நாட்களில் வந்து வெரிஃபிகேஷனை முடிச்சிடும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் உடனே வந்துடும், ரொம்ப நாள் ஆகாது. இப்போ அடுத்து நம்ம மொபைலுக்குள்ளதை வந்து செட் பண்ணிடலாம். இங்கே பாரு, அடுத்து மொபைல் வந்து வெரிஃபை பண்ண சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம எந்த ஆண்ட்ராய்டு டிவைஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற சொல்லி. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆண்ட்ராய்டு ஸ்டூடியோவில் வந்து ஆப்பை வந்து நம்ம டெஸ்ட் பண்ணுவோம், அதுக்காக தான் இந்த கியூஆர் கோடை வந்து நம்ம மொபைலில் இது பண்ணுவோம். ஃபஸ்ட்டு இந்த கியூஆர் கோடை வந்து நம்ம மொபைலில் ஸ்கேன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து டேரெக்டாக play ஸ்டோரில் கூட போயிட்டு கூகுள் ப்ளே கன்சோல்னு சர்ச் பண்ணால் கூட இந்த app வந்துரும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து அந்த ஆப்புக்குள்ளே போய்ட்டு சைன்இன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இமெயில் கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அதுலேயும் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுப்பாங்களா, சரி என்னென்னு பார்ப்போம்.
ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம வந்து மொபைல் ஸோ இது வரைக்கும் நம்ம வந்து லேப்டாப்பில் பண்ணியாச்சு. இந்த இடத்துல வந்து மொபைல் வந்து வெரிஃபிகேஷன் பண்ண சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம என்ன பண்ணலாம், இப்போ கூகுள் play store ஓப்பன் பண்ணிப்போம். play ஸ்டோரில் google play console ஏற்கனவே சர்ச் பண்ணி வச்சுருக்கேன், அதை நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்கலாம்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் பண்ணுறப்ப இதெல்லாம் கிடையாது, இப்போ தான் வந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு ரொம்பவே செக்யூரிட்டிலாம் இப்போ இன்க்ரீஸ் பண்ணிட்டானுங்கன்னு நினைக்கிறேன். ஓப்பன் பண்ணலாம். ஓ, சைன்இன் பண்ணணுமா? அதே இமெயில் வச்சு நான், ஐயோ இதில் இல்லையா அது. ஓகே, ஆடு கொடுத்துருவோம். அந்த இமெயில் ஐடி வந்து நான் ரெண்டு கையால் தான் பண்ணணும், அதை பண்ணிட்டு வந்துடுறேன். லோடிங் ஆகிட்டு இருக்கட்டு. லோடிங் ஆகி முடிச்சதுக்கப்புறம் என்ன மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் அதில் வருதுன்னு பார்ப்போம். நான் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருந்தாங்க இன்ஸ்ட்ரக்ஷன் வரும்னு சொல்லிட்டு. இதுலேயே வந்து ரெக்கார்டிங் வந்து நான் பாஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா சைன்இன் பண்ண சொல்கிறாங்க, அப்புறம் வந்து மேக் ஷூர் பண்ண சொல்கிறாங்க, நீங்கள் தான் அதுவான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் டெவலப்பரை சூஸ் பண்ணிட்டு ஃபாலோ பண்ண சொல்லியிருக்கானுங்க. இதில் இன்னும் லோடிங் தான் ஆகிட்டு இருக்கு. லோடிங் ஆகி முடிக்கிட்டோம், நம்ம பார்க்கலாம் பின்னாடி என்ன வருதுன்னு. ஓகே, ஸ்டார்டிங் பேஜே வந்திருக்கு. இப்போ நம்ம இமெயில் வந்து செலக்ட் பண்ணணும். இதில் வந்து எந்த இமெயிலையும் வந்து நான் console வச்சிடல. ஆனால் இந்த இமெயிலில் மட்டும் நான் console வச்சுருக்கேன். ஆனால் நான் இப்போ கொடுத்த அந்த இமெயிலே வரவே இல்லை. ஒரு வாட்டி பேக் போயிட்டு இமெயில் ஐடி உண்மையிலேயே அதில் வந்துட்டா இல்லையான்னு நம்ம இங்கே செக் பண்ணிடலாம். இங்கே வந்திருக்கு, கடைசியாக இருக்குது. ஓகே, இப்போ போயிட்டு திரும்ப அந்த ஆப்புக்குள்ளே போய் செக் பண்ணுவோம். இது வந்துருக்கு பாருங்க. ஸோ இப்போ நம்ம இதை கிளிக் பண்ணிட்டு உள்ளே போயிடலாம். கண்டினியூஸ் பிரியா விக்கி. இந்த டிவைஸ் வந்து வெரிஃபை பண்ண சொல்கிறாங்க, பண்ணிடலாம். எதுக்காக வெரிஃபை பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆண்ட்ராய்டு ஸ்டூடியோவில் வந்து app டெவலப் பண்ணி அதை செக் பண்ணுறப்போ ஸோ எந்த ஒரு ப்ராப்ளமும் வராமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது வந்து நம்ம இப்போ பண்ணுறோம். நம்மளுடைய ஆப்ஸை ஃபஸ்ட்டு publish பண்ண சொல்கிறாங்க. publish பண்ணதுக்கப்புறம் நமக்கு இங்கே வரும்னு நினைக்கிறேன். ஓப்பன் in ப்ரௌஸ் கொடுத்து பார்ப்போம் என்ன வருதுன்ட்டு. Google play console loading ஆகிட்டு இருக்கு. ஓகே, இங்கே வந்து வந்துருச்சு பாருங்க, எல்லாமே ரெடியாக இருக்குது. அக்கௌண்ட் வந்து அவங்க வெரிஃபை பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே இப்போ இங்கே வந்துடுவோம். அக்கௌண்ட் வெரிஃபை பண்ணதுக்கு இப்போ இந்த இடத்துல நம்ம லோடு கொடுத்து பார்ப்போம் என்ன வருதுன்ட்டு. ஸோ வெரிஃபை ஆகிட்டுனா அது போயிருக்கோமா, போயிருச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஐடென்டிட்டி வெரிஃபை பண்ணிட்டு இருக்காங்களா. ஐடென்டிட்டி வெரிஃபை பண்ணதுக்கப்புறம் நம்ம ஆப்பை வந்து கிரியேட் பண்ணி publish பண்ண வேண்டியது தான். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா எடுத்திருக்காங்க எங்கிட்ட இருந்து அமௌண்ட்டு. ஒரு வேளை எல்லாத்தையும் நம்ம முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் ரிவ்யூ பண்ணிவிட்டு அவங்க வந்து அப்ரூவ் கொடுத்துட்டாங்கன்னா அப்படின்னா நம்ம வந்து app வந்து publish பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ இதுக்கப்புறம் நம்ம சேனலில் கேம் play வர மாதிரி இதுவும் வரும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா வெ வெரிஃபிகேஷன் வந்து ஃபெயில்ட் ஆயிடுச்சு. அதனால் இப்போ நம்ம திரும்பவும் வெரிஃபிகேஷன் வந்து பண்ண போகிறோம். ஸோ அவ்வளோ சுலபமாக வந்து கொடுத்துட மாட்டானுங்க. நம்ம அந்த ஃபோட்டோஸில் வந்து ஃபேஸ்லாம் கொஞ்சம் க்ளீனாக இருந்தால் தான் வந்து பார்த்து கொடுப்பானுங்க. அதேமாதிரி அட்ரஸ்லாம் கரெக்டாக இருக்கணும், அக்யூரேட்டாக இருக்கணும். நம்ம நேம் வந்து ஐடியில் என்ன நேம் இருக்கோ அதே தான் இதுலேயும் வந்து இருக்கணும். அதனால் இப்போ நான் ரீவெரிஃபிகேஷன் வந்து கொடுக்க போகிறேன். ஸோ இந்த வீடியோவே வந்து கொஞ்சம் குழப்பற மாதிரி தான் இருக்கும். அதுவும் பிரச்சனை இல்லை, பட் வந்து உங்களுக்கு புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். திரும்பவும் வந்து நம்ம ரீவெரிஃபிகேஷன் வந்து கொடுத்துடலாம். ஃபோட்டோ வந்து கிளியராக இருக்கணும்னு போட்டிருக்காங்க, பிளர்ராக இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கானுங்க.
இப்போ திரும்பவும் வந்து வேறு ஏதாவது ஐடி நம்ம கொடுக்கலாம். பேன் கார்டு கொடுத்துருவோம். நான் போன வாட்டி ஓட்டர் ஐடி கொடுத்தோமா? சரி, பேன் கார்டு கொடுத்துடலாம். என்னாச்சியா, எரர் வருது. ஓ பரவாயில்லையே, லைசன்ஸை கொடுத்துருக்காங்க. அதான் பரவாயில்லைங்க, லைசன்ஸை கண்டுபிடிச்சிட்டது. கரெக்டாக பேன் கார்டு அப்லோட் பண்ணால் தான் அப்லோட் ஆகுது. சரி, பேன் கார்டோட பேக் சைடையும் அப்லோட் பண்ணிடுவோம். அப்லோட் ஆகட்டும், நெக்ஸ்ட் கொடுப்போம். கீழே வந்து பார்த்திங்கன்னா அட்ரஸையும் வெரிஃபிகேஷன் பண்ண முடியல, திரும்பவும் சப்மிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கானுங்க. எனக்கு தெரிஞ்ச அட்ரஸ் வந்து நம்ம பாஸ்போர்ட், அதாவது பேங்க் பாஸ்போர்ட்டில் என்ன இருக்கோ அதுதான் இதுலேயும் கொடுக்கணும். இது ரீ அப்லோடா? உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள், உங்களுடைய ஐடி வந்து கரெக்டாக சரியாக க்ளீனாக இருக்கும்னு போட்டிருக்கான். எனக்கு தெரிஞ்சு சுத்தமாக தான் க்ளீனாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு கொடுத்துப்போம். இல்லை ரீ அப்லோட் கொடுத்தோம்னா என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். ஏன்னா ரீ அப்லோடு வந்து ஏதாவது மிஸ்டேக் ஆனதுன்னு ஒரு என்ன அட பாவிங்களானா திரும்ப வருது. டிரைவிங் லைசன்ஸ் கொடுத்து பார்ப்போம். ஏன்னா ரீ அப்லோடு வந்து சரியாக அப்லோட் ஆகாததுக்கு தான் வரும். திரும்பவும் அது வந்துச்சு அப்படின்னா இது வந்து சிஸ்டம் டிஃபால்ட்டாக, ஓ ஓ my God, இது சிஸ்டம் டிஃபால்ட்டாக வந்து இது மாதிரி காட்டுதுன்னு நினைக்கிறேன் நமக்கு. நெக்ஸ்ட்டு கொடுத்துடலாம், அது அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டானா அது மாற்றம் நடந்த மாதிரி தெரியலையே. சரி, திரும்பவும் ரீ ஓ வந்து வந்துட்டு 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 ரீ அப்லோட் கிளிக் பண்ணால் இங்கே வந்துட்டு ஓகே, டிரைவிங் லைசன்ஸ் வந்து அப்லோட் ஆகிடுச்சு. இப்போ வந்து அட்ரஸ்க்கு இதை அப்லோட் பண்ணுமா? அட்ரஸ்க்கு வந்து நம்ம திரும்பவும் வந்து அட்ரஸ் சரியாக தானே ஏன் வர மாட்டேங்குதுன்னு தெரியலையே. ஓகே, நான் வந்து டிரைவிங் லைசன்ஸ் அப்லோட் பண்ணிட்டேன். அட்ரஸ்க்கும் அதையே கொடுத்துட்டான். சப்மிட் கொடுத்துருவோம். அது அப்லோட் ஆனதுக்கப்புறம் சப்மிட் கொடுத்தாச்சு. எனக்கு தெரிஞ்சு இது வந்து எப்படியா இருந்தாலும் அவ்வளோ சுலபமாக வந்து அப்லோடு அப்ரூவ் வந்து கொடுக்க மாட்டாங்க, லேட்டாகும். ஒரு ரெண்டு மூணு வெரிஃபிகேஷன் வந்து பண்ணதுக்கப்புறம் தான் வந்து அப்ரூவ் பண்ணுவாங்க. Got it. சரி, இவங்க வந்து அப்ரூவ் கொடுத்ததுக்கப்புறம் நம்ம app வந்து publish பண்ணால் கரெக்டாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இமெயிலில் வந்து எத்தனை வாட்டி பாருங்கள் அப்பா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெரிஃபிகேஷன் இன்னும் கம்ப்ளீட் பண்ணல அவங்க. இதில் வந்து ஸ்டாப் பண்ணிடுறேன், இதுவும் ரெக்கார்ட் பண்ண வேணாம், இது முடிஞ்சிருச்சு. ஸோ பிசின்னு கொடுத்து சேவ் பண்ணிப்போம். சரி, இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வெரிஃபிகேஷன் வந்து பெண்டிங்கில் இருக்குது. வெரிஃபிகேஷன் வந்து அவங்க கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் எப்படி ஆப்லாம் வந்து நம்ம இதை publish பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து ஒரு ப்ரீஃபான வீடியோ நம்ம பார்க்கலாம். இந்த இடத்துல வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஸோ இங்கே பார்த்தாலே தெரியும் கிட்டத்தட்ட எத்தனை மெயில் வந்திருக்குன்னு பாருங்கள். எல்லா மெயிலையுமே வந்து வெரிஃபிகேஷன் ஃபெயில்டு ஃபெயில்டுன்னு தான் வந்திருக்கு. அதாவது ரீவெரிஃபிகேஷன் பண்ண சொல்லி தான் வந்திருக்கு. பட் கடைசியாக ஒரு வழியாக வெரிஃபிகேஷன் வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு, அக்கௌண்ட் வந்து வெரிஃபைட் ஆயிருச்சு. இப்போ நம்ம வந்து நம்ம கூகுள் play console போய் பார்க்கலாம். கிட்டத்தட்ட மூணு நாலு வாட்டி வந்து வெரிஃபிகேஷன் ஃபெயில்டு ஆயிருச்சு. பட் ஒரு வழியாக வந்து அப்ரூவ் கிடச்சிருச்சு.
பட் ஒரே நாளில் தான் இது வந்து ஒரே நாளில் தான் கிட்டத்தட்ட ஈவினிங் ஒரு ஆறு மணிலேருந்து ஒரு எட்டு மணிக்குள்ளே முடிஞ்சிட்டுன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான், வெரிஃபிகேஷன் முடிஞ்சிருச்சு. வீடியோவும் முடிஞ்சிருச்சா? அடப்பாவி. சரி, பாஸ் பண்ணிட்டு திரும்பி கண்டினியூ பண்ணுறான்.